வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு, கோவிலில் மணி அடித்து விட்டு வணங்குவது ஏன் அப்படின்றதையும், கோவிலில் கீழே விழுந்து வணங்கலாமா அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். கோவிலில் மணி ஒலிக்கும் பொழுது ஓசைக்கும் மனிதர்களின் மூளைக்கும் இடையே தொடர்பு உள்ளது என சாஸ்திரம் நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க. கோவிலுக்கு செல்லும் அனைவரும் மணி அடிப்பது ஏன்? பூஜை செய்யும் பொழுது பயன்படுத்தப்படும் ஒரு பொருளாக உள்ள மணி ஓசையின் பின் ஒரு அறிவியல் நுண்ணறிவும் இருக்குது. கோவில் மணி அடித்துவிட்டு வணங்கினால் தங்களின் வேண்டுதலை கடவுள் காது கொடுத்து கேட்பார் என்று சிலர் நினைப்பர். ஆனால் அது உண்மையல்ல. ஆகம சாஸ்திரத்தின்படி கோவில் மணியில் இருந்து வெளிப்படும் ஓசை எதிர்மறை சக்திகளை விரட்டி மனதிற்கும் உடலிற்கும் நேர்மறை சக்தியை அதிகரிக்கச் செய்து நல்ல ஆற்றலை அதிகரிக்கச் செய்கிறது. கோவில் மணியின் ஓசை மனிதனின் மூளையின் செயல்திறனை மேலோங்க செய்கிறது என்று அறிவியலில் ஒரு பின்னணியும் உள்ளது. கோயில் மணியின் ஓசை தனித்துவமாக கேட்பது ஏன் என்ற கேள்வி பலரது மனதிலும் எழலாம். கோவில் மணியில் இருந்து வெளிவரும் ஒலியில் ஒரு தனித்துவமாக இருக்கும். அதற்கு கோவில் மணிகளில் உள்ள கேட்மியம், துத்தநாகம், நிக்கல், குரோமியம் மற்றும் மாங்கனீசு போன்ற உலோகங்கள் தான் காரணம். கோவில் மணியில் இருந்து வெளிவரும் ஒலியானது மூளையின் வலது மற்றும் இடது பக்கங்களை ஒரு சமநிலைக்கு கொண்டு வர உதவுது. இதனால் நமது எண்ணங்கள் முழுவதும் நமது இறை அனுபவத்திற்கு செல்லுது. அடுத்தபடியாக கோவிலில் கீழே விழுந்து வணங்கலாமான்னு பார்க்க போகிறோம். கோவிலில் எங்கெல்லாம் கீழே விழுந்து வணங்க வேண்டும் என்பதற்கான காரணத்தையும் பார்க்கலாம். கோவிலுக்குள் வலம் வரும் பொழுது ஒவ்வொரு சன்னதியிலும் கைகூப்பி மட்டுமே வணங்க வேண்டும். கோவிலுக்குள் நாம் வேறு யாரையும் பார்த்து வணங்கக்கூடாது. அது கடவுளின் இருப்பிடம். அங்கு இறைவன் தான் பெரியவர். கோயிலுக்குள் இருக்கும் எந்த சன்னதியிலும் கீழே விழுந்து வணங்கக்கூடாது. மூலஸ்தானத்தில் இருக்கும் மூலவருக்கு எதிரில் இருக்கும் வாகனங்களுக்கு இடையே செல்வதோ கீழே விழுந்து வணங்குவதோ கூடாது. கொடிமரத்தை தவிர்த்து பிற இடங்களில் விழுந்து வணங்குவதால் தவறு செய்தவர்களாகி விடுவோம். பலிபீடம், கொடிமரம் ஆகியவற்றுக்கு அருகே மட்டுமே விழுந்து கும்பிட வேண்டும். பிற இடங்களில் விழுந்து வணங்குதல் கூடாது. இதற்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் என்றும் பெயராகும். கிழக்கு மேற்கு நோக்கிய கோவில்களில் வடக்கு நோக்கி தலை வைத்தும், வடக்கு தெற்கு பார்த்த கோவில்களில் கிழக்கு நோக்கி தலை வைத்தும் வணங்க வேண்டும். இறைவனுக்குரிய ஸ்லோகம் அல்லது நாமங்களை உச்சரித்து கொண்டே நமஸ்காரம் செய்திட மிகுந்த பலனும் கிடைக்கும். கொடிமரம் முன்பு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்திடும் போது நமது ஆணவம், அகங்காரம் அனைத்தும் அகன்றுவிடும். தினமும் ஒரு முறை கோவிலுக்கு சென்று கடவுளை வணங்க முடியாவிட்டாலும் வாரத்திற்கு ஒரு முறையாவது சென்று வணங்குவது சிறந்தது. நன்றி.